வணக்கம். ஜோதிடத்தில் அனைத்து கிரகங்களிலும் நீதி மற்றும் தண்டனையின் கடவுளான சனியின் பங்கு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. பொதுவாக சனி கருணையுடன் இருந்தால் ஒரு நபரின் அதிர்ஷ்டம் மாறும் என்பார்கள். மேலும் ஏழரை சனி ஏற்பட்டால் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவரின் வாழ்க்கை எதிர்மறையாக மாறலாம். தற்போது சனி பகவான் கும்ப ராசியில் பெயர்ச்சி அடைந்து பயணித்து வருகிறார். சனிதேவர் வரும் 2024ஆம் ஆண்டிலும் தனது மூலத்திரிகோண ராசியான கும்பத்தில் சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை வழங்கும் கேந்திர திரிகோண ராஜயோகம் உருவாகும். ஜோதிட சாஸ்திரப்படி ஜாதகத்தில் 4, 7, 10 போன்ற மூன்று கேந்திர வீடுகளும் 1, 5, 9 போன்ற மூன்று திரிகோண வீடுகளும் ஒன்றுடன் ஒன்று இணைந்தோ அல்லது ராசி மாறினால் கேந்திர திரிகோண ராஜயோகம் உருவாகும். கேந்திர திரிகோண ராஜயோகம் நபருக்கு அதிர்ஷ்டமாக கருதப்படுகிறது. இதன் விளைவாக நல்ல அதிர்ஷ்டம், தொழிலில் முன்னேற்றம், அரசு அல்லது கார்ப்பரேட் அலுவலகத்தில் உயர் பதவியை பெறுவார்கள். சனி தேவன் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குப் பிறகு மாறுகிறார். 2.5 வருடங்கள் ஒரே ராசியில் இருப்பார். அதே அளவு திரும்ப 30 ஆண்டுகள் ஆகும். கர்மாவை கொடுப்பவர் தற்போது அதன் அசல் முக்கோண ராசியான கும்பத்தில் இருக்கிறார். கேந்திர திரிகோண ராஜயோகம் மூன்று ராசிகளுக்கு சாதகமாக அமையும். மிதுனம். கேந்திர திரிகோண ராஜயோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமையும். வியாபாரம் பெருகும், பண லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலையில் பதவி உயர்வுடன் பல புதிய வாய்ப்புகளை பெறலாம். வருமானம் பெருகும், புதிய வழிகளும் உருவாகும். திருமணமானவர் பெற்றோரின் வீட்டிலும் மாமியார் வீட்டிலும் மிகுந்த அன்பும் மரியாதையும் பெறுவார். இளைஞர்களுக்கு வேலையில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணமும் திரும்ப கிடைக்கும். முதலீட்டில் லாபம் பெறலாம். சிம்மம். 2024ஆம் ஆண்டில் சனியின் பூரண ஆசியை பெறுவீர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கேந்திர திரிகோணம் சாதகமாக இருக்கலாம். வருமானம் அதிகரிக்கும், புதிய ஆதாரங்கள் திறக்கப்படும். தொழிலுக்கு நேரம் பொன்னாக இருக்கும். எல்லா வேலைகளிலும் வெற்றி கிடைக்கும். சமய காரியங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். கூட்டாண்மையில் வேலை செய்பவர்கள் இந்த காலத்தில் நல்ல லாபத்தை பெறலாம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பு உண்டு. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். கெட்டுப்போன வேலைகள் அனைத்தும் நிறைவேறும்.
திடீர் நிதி ஆதாயத்திற்கான வலுவான வாய்ப்புகள் உள்ளன. திருமணமாகாதவர்களுக்கு திருமண திட்டம் வரலாம். தொழில் வியாபாரத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். கும்பம். உங்கள் ராசியில் சனி இருப்பதால் கும்ப ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பாக்கியம் உண்டாகும். கேந்திர திரிகோண ராஜயோகம் மிகவும் சுபமாக அமையும். நம்பிக்கை அதிகரிக்கும் மற்றும் நிதிநிலை வலுவடையும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த மற்றும் தடைப்பட்ட பணிகள் முடிவடையும். அனைத்து வேலைகளும் செய்யப்படும். திருமணமானவர்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்கும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்களை பெறுவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.